காதலில் விழுந்தேன் திரைப்படம் மூலமாக அறிமுகமானவங்க தான் நடிகை சுனைனா. இவங்க வந்து நிறைய படங்கள் நடிக்காட்டி கூட சில படங்கள் மூலமாகவே மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சுனைனா அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகை சுனைனா துபாயை சேர்ந்த யூடியூபர் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் வெளியாச்சு. இதை தொடர்ந்து எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சுனைனா அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் யாராப்பா இருக்கும், அவங்களோட வருங்கால கணவர் யாரா இருக்கும், ஒரு ஆக்டரா அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா யாருன்னு தெரியலையே அப்படின்னு பேச ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இப்போதான் தெரியுது அவங்க யாருன்னா ஒரு பிரபலமான யூடியூபர் Khalid Al Ameri அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாங்க சுனைனா. இதனை அடுத்து ரெண்டு பேருக்கும் இப்போ ரீசெண்டாக நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அடுத்த வருஷம் கல்யாணம் நடக்க போவதாகவும் தெரியுது. இந்த நிலையில இப்போ ரீசெண்டாக வெளியான தகவலின்படி பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் புகைப்படத்தோட இவங்க தான் வருங்கால சுனைனாவோட கணவர் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. இவர் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. இவருக்கு 2 குழந்தைங்க இருப்பதாகவும் தெரியுது. அவரோட மனைவி விவாகரத்து பண்ணிட்டு இப்போ சுனைனாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்றாங்க. அதனால தான் சுனைனா எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னதோடு மட்டும் நிறுத்திட்டாங்க. யார் அவங்களோட வருங்கால கணவர் அப்படிங்கிறத அவங்க அதை பத்தி எதுவுமே பேசல, எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. ஸோ இதனால தான்ப்பா இவங்க எவ்வளோ அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே ஏன் சுனைனா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சுனைனாவோட ரசிகர்கள்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.